நெத்திலி மீன் ஒரு கால் கிலோ எடுத்துருக்குறோம். மிளகாப்பொடி, குழம்பு மிளகாப்பொடி தான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துருக்குறோம். இந்த மீன் வறுவல் மசாலா பொடி ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இது பச்சரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அடுத்து வந்து மிளகு ஒரு அரை ஸ்பூனு, சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, சோம்பு ஒரு அரை ஸ்பூனு, சின்ன வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம், பூண்டு வெள்ளைப்பூடு ஒரு மூணு பூடு எடுத்துருக்கோம். கருவேப்பிலை ஒரு சும்மா ஒரு பிஞ்ச் அளவு எடுத்துருக்குறோம். மஞ்சப்பொடி, உப்பு. மொதல் வந்து இந்த மிளகு, சீரகம், பூண்டு, இஞ்சியை வந்து மிக்சியில் நம்ம அரைச்சிட்டு அப்படியே இந்த மீனில் வந்து பெசரி நம்ம ஊற வச்சுருவோம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அப்படியே நம்ம வறுத்தெடுத்தால் மீன் வறுவல் ரெடி ஆகிடும். இதோட டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகு, சீரகம், சோம்பு, பூண்டை மிக்சியில் நம்ம அரைச்சிக்கிருவோம். முதல்ல நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். எடுத்துட்டு அப்படியே வறுவலுக்கு நம்ம பெசரலாம். இப்போ நம்ம மீன் வறுவலுக்கு பெசரிக்கிடுவோம். எடுத்து வச்சுருந்த நெத்திலி மீனை நம்ம சேர்த்துக்கிடுவோம். ஒரு கால் கிலோ அளவு மீன் எடுத்து வச்சுருக்குறோம். இந்த மீனுக்கு தண்ணி இல்லாமல் எடுத்துக்கிடுவோம். தேவையான அளவு மிளகாப்பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் மீன் வறுவல் மசால் பொடி ஒரு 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 டீஸ்பூன் சேர்த்துருக்குறோம். மிளகு, சீரகம், பூண்டு இதெல்லாம் அரைச்ச பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துருக்குறோம். மாவு, பச்சரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்குறோம். மஞ்சப்பொடி, உப்பு, எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் சேர்த்து இதை நல்லா பெசரி வச்சுருவோம். பெசரி ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருவோம். லெமன் எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து ஒரு அரைப்பழம் ஜூஸ் புழிஞ்சுக்கிடுவோம் நம்ம. இதை நல்லா பெசரி அப்படியே நம்ம ஊற வச்சுருவோம். ஊற வச்சு அப்படியே எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். இந்த மீன் வறுவல் ரொம்ப டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஒரு ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு கூட நம்ம வச்சு அப்படியே சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா பெசரிட்டோம். இப்போ ஒரு தட்டை போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் தூவி விட்டு மூடி வச்சுருவோம். ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நம்ம எண்ணெயில் அப்படியே வறுத்து எடுக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கோம். ஒரு மணி நேரம் நல்லா மீன் ஊறிடுச்சு. நல்லா ஊற வச்ச மீனை ஒவ்வொரு பீஸாக எடுத்து இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணலாம். போட்டு ஒரு மூணு நிமிஷம் வந்து அப்படியே அடுப்பு மீடியமாகவே நம்ம வச்சுருவோம். அடிக்கடி நீங்கள் திருப்ப வேணாம். அப்படியே ஒவ்வொரு பீஸாக போட்டு தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறோம். தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் இப்படி கேப்பு விட்டு விட்டு போட்டு வைப்போம். இப்போ மூணு நிமிஷம் ஆயிருச்சு பாருங்கள். எடுத்து வச்சுட்டு மெதுவாக ஒவ்வொரு பீஸாக நம்ம திருப்பி விடுவோம். நல்லா அப்படி ரெண்டு பக்கமும் செவக்க வேக வச்சு நம்ம எடுக்கலாம். கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டோம்னா மீன் உடையாது உங்களுக்கு.
ரெண்டு பக்கமும் இப்படி நல்லா செவக்க விட்டு எடுத்தோம்னா நெத்திலி மீன் ஃப்ரை ரெடி ஆயிரும். திருப்பி ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சுருவோம். இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மீன் ஃப்ரை பாருங்கள், ரெடி ஆயிருச்சு. நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா சிவப்பாக வெந்திருக்கு. இதை அப்படியே எடுத்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்காமல் இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை கூட நம்ம பண்ணலாம். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது ஒவ்வொரு பீஸாக நம்ம எடுத்துருவோம். மீன் வறுவல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மசாலா உதிராமல் கொள்ளாமல் நல்லா இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. SASTIKA KITCHEN உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.